இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சூப்பரான முட்டை வறுவல். இந்த வறுவல் ரச சாதம், மோர் சாதத்துக்கு கூட தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் இது போல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக செய்து கொடுக்கலாம். ஒரு முறை இது போல் செய்தீங்கன்னா இதே போல் செய்ய சொல்லி வீட்டில் உள்ளவங்க கேட்பாங்க. இது அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணாமே நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். அதை ஒரு பாத்திரத்தில் உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள நபர்களுக்கு தகுந்தது போல் முட்டையை அதிகப்படுத்திக்கலாம். இப்போது எல்லாத்தையுமே உடச்சி ஊற்றிட்டேன். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோட கட்டிகள் எதுவும் இல்லாத போல் நல்லா கலந்துக்கணும். 2 நிமிஷத்துக்கு இது போல் கலந்து விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதோடைய ஒரு பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டேன். இதை ஒரு சின்ன டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன், அதில் இதை ஊற்றிக்கலாம். இதை வேக வைக்க ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை நல்லா கொதிச்சு வந்ததும் நம்ம முட்டை ஊற்றி வச்ச டிஃபன் பாக்ஸை அதில் வச்சிடணும். மிதமான சூட்டில் வச்சுட்டு ஒரு 8 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போது 8 நிமிஷம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்குறேன். ஒரு கத்தியோ இல்லை குச்சோ இது போல் விட்டு பாருங்கள். கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்குன்னா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுறணும். இப்போது நல்லா ஆறிடுச்சு. கத்தி வச்சுட்டு ஓரத்தெல்லாம் இது போல் எடுத்து விட்டுடுங்க. எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டுக்கு இதை மாற்றிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இருக்குது. முட்டையை அடித்து எடுக்கும்போது நம்ம இன்னும் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துருக்கணும். இதை வேணுங்கிற அளவுக்கு இது போல் சின்ன சின்ன பீஸாக போட்டுக்கலாம். இப்போது இது அப்படியே இருக்கட்டும். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். ரெண்டும் சேர்ந்து பொரிய விட்டுக்கலாம்.
இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் இது கூட சேர்க்குறதுக்கு 3 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகாவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுடுங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது இதோட பச்சை வாசனைலாம் நல்லா போயிடுச்சு. 2 தக்காளியும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூடவே 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள் இதையும் சேர்த்துட்டு இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வதக்கி விடும்போதே 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுடணும். அப்போது நமக்கு மசாலா கரிஞ்சிடாமல் இருக்கும். இப்போது எல்லாமே ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த முட்டையெல்லாம் இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. முட்டையில் எல்லா பக்கமும் மசாலா படுறது போல் நல்லா கலந்து விட்டுடணும். இதை அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை கலந்து விட்டால் போதும். இப்போது ரெடி ஆகிடுச்சி. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட சூப்பரான முட்டை வறுவல் தயாராகிடுச்சு. இது மோர் சாதத்து கூட ரச சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். காரசாரமாக சாப்பிட பிடிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஃபேவரட் ஆகிடும். இந்த சூப்பரான டேஸ்டியான முட்டை வறுவலை நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.